Samuga Thagaval நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த மாநாடுடைய பிரச்சனை வந்து மிகப்பெரிய அளவில் போய்கிட்டு இருக்குது. இப்போ பல மாதங்களாக வந்து அந்த மாநாட்டுக்கு இடம் பார்க்கறதுல ஒரு பெரிய சர்ச்சை எழுந்துட்டு இருந்த வேளையில இப்போ இறுதியாக வந்து ஒரு மாவட்டத்தை தேர்ந்தெடுத்து அந்த தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு மாநாட்டை நடத்துறதுக்காக தயாராகிட்டாங்க. ஆனால் அதுக்கான ஆயத்த பணியாக முதல்ல அந்த மாவட்டத்துடைய காவல் அதிகாரிகிட்ட பர்மிஷன் வாங்கணும் அப்படின்ற நோக்கத்தில் அந்த விழுப்புரம் மாவட்டத்துடைய காவல் அதிகாரிகிட்ட ஒரு நோட்டீஸை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி எங்களுடைய மாநாட்டை நடத்துறதுக்கு இந்த தேதியில் எங்களுக்கு அனுமதி வேணும், அதுக்கு நீங்கள் பாதுகாப்பு அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களால் ஒரு நோட்டீஸை கொடுக்குறாங்க. ஆனால் இதில் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நோட்டீஸ் கொடுத்தவங்களுக்கு திரும்ப ஒரு நோட்டீஸை ஒரு மிகப்பெரிய இடியை இறக்கியிருக்கிறாங்க அந்த காவல் அதிகாரிகள். இதுவரைக்குமே எந்த ஒரு கட்சிக்குமே இந்த மாதிரியான கேள்விகள் வந்து கேட்கப்படலை. அந்த வகையில் இவங்க மாநாட்டை நடத்தவே கூடாது அப்படின்ற நோக்கத்தில் இந்த 21 கேள்விகளுமே அடுக்கடுக்காக கேட்டிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எங்கேயுமே vijay அவர்கள் தன்னுடைய மாநாட்டை நடத்தக்கூடாது அப்படின்ற நோக்கத்தில் இந்த மாதிரியான நெருக்கடிகள் கொடுக்கப்படுறதா சொல்கிறாங்க. அந்த கேள்விகளை வந்து நம்ம மொத்தமாக பார்ப்போம். இதை பார்த்துட்டு மற்ற கட்சிகளுக்கும் இந்த கட்சிக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு, எதற்காக vijay அவர்கள் மாநாட்டு நடத்துறதுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வருது அப்படின்றத நீங்களே பாருங்கள். அந்த கேள்விகள்லாம் வரிசையாக வாசிக்கிறேன். நீங்கள் அதை மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். அதில் முதல் கேள்வியாக பார்த்தீங்கன்னா, அந்த காவல் அதிகாரி வந்து அந்த கட்சிக்கிட்ட கேட்டிருக்குது, தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாட்டுடைய நிகழ்ச்சி நிரலுடைய விவரத்தை கேட்டிருக்கிறாங்க. இது வந்து பொதுவாக எல்லா கட்சிகள்கிட்டையுமே கேட்குற மாதிரியான ஒரு கேள்விதான். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா, மாநாட்டில் கலந்து கொள்றதுக்கு முக்கிய நபர்களாக யார் யார் வருவாங்க, அவங்களுடைய பெயர் பட்டியல் வந்து எங்களுக்கு முன்னதாகவே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவல் அதிகாரிகள் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நுணுக்கமாக கையாளுறதா தெரியப்படுதுங்க. ஏன்னா அந்த கட்சியுடைய யார் யார் சப்போர்ட் பண்ணுறாங்க, யார் கூட்டணியில் இருக்கிறாங்க, vijayக்கு யாரெல்லாம் மறைமுகமாக ஆதரவை தர்றாங்க அப்படின்ற நோக்கத்தில் காவல்துறை அதிகாரிகள் வந்து ஆளுங்கட்சி மூலியமா இந்த மாதிரியான செயலில் ஈடுபட போறதா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு கட்சியினுடைய மாநாட்டை நடத்துறதுக்கு அந்த கட்சியினுடைய நிகழ்ச்சி நிரல் மற்றும் எவ்வளவு பேர் வருவாங்க அப்படின்றத தெரிஞ்சா போதும். ஆனால் இந்த கட்சிக்கு யார் வந்து சீஃப் கெஸ்டா வர போறாங்க, அவங்களுடைய பட்டியலை எங்களுக்கு முன்னதாகவே தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவல் அதிகாரிகள் ஒரு கொஸ்டினை வச்சுக்கிறாங்க. மூணாவதா பார்த்தீங்கன்னா, மனுவில் மாநாடு நடைபெறும் நேரம் குறிப்பிடப்படவில்லை, எனவே மாநாடு எந்த நேரம் தொடங்கி எந்த நேரம் முடிக்கப்படும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இது ஒரு நியாயமான கொஸ்டின். நாலாவதா பார்த்தீங்கன்னா, மாநாடு நடத்த திட்டமிட்டுள்ள இடத்துடைய உரிமையாளர்கள் யார், முறையாக அனுமதி பெறப்பட்டுள்ளதா அப்படின்ற கொஸ்டினை கேட்டிருக்கிறாங்க. அஞ்சாவதா பார்த்தீங்கன்னா, மாநாட்டில் கலந்து கொள்ளும் பொதுமக்கள் மற்றும் கட்சியினர் தொண்டர்கள் எவ்வளவு நாற்காலி போடப்பட்டிருக்குது அப்படின்றதையும் கேட்டிருக்கிறாங்க.
ஆறாவதாக பார்த்தீங்கன்னா மாநாடு ஏற்பாடு செய்யும் நபர்கள் மற்றும் பந்தல், ஒலிபெருக்கி மற்றும் இதர ஒப்பந்ததாரர்கள் விவரம் என்ன அப்படின்லாம் கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா அடுத்தடுத்து ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அடுத்தவங்களை யாரை கான்டாக்ட் பண்ணுறது அப்படின்றது தெரியாததுக்காக அவங்களுடைய விவரத்தையுமே கேட்டிருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழக மாநாடு மேடையின் அளவு என்ன, எத்தனை நாற்காலிகள் மேடையில் போடப்பட உள்ளது அப்படின்லாம் கேட்டிருக்கிறாங்க. இது உண்மையிலுமே ஒரு சிரிக்கத்தக்க கூடியமான ஒரு கேள்வியாக தான் இருக்குது. அடுத்ததாக எட்டாவதாக பார்த்தீங்கன்னா மாநாடு நடைபெற உள்ள பகுதியில் வைக்கப்பட்டுள்ள பேனர்கள் எண்ணிக்கை மற்றும் அலங்கார வளைவுகளின் விவரம் கேட்டிருக்கிறாங்க. இது வந்து கவனிக்கப்படத்தக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஏன்னா வழக்கமான அரசியல் தலைவர்கள் அப்படின்னா வந்து இந்த மாதிரியான கொஸ்டினை கவனிக்க மாட்டாங்க. ஆனால் vijay அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்டார், அதனால அவருக்கான ரசிகர் கூட்டம் மிகப்பெரிய அளவில் வரும். அதுவும் அவருடைய முதல் அரசியல் மாநாடு அப்படின்றனால மிகப்பெரிய அளவில் அந்த ரசிகர்கள் வந்து கொண்டாடுவாங்க அப்படின்றதுக்காக இந்த கொஸ்டினை கேட்டிருக்கிறாங்க. ஒன்பதாவதாக பார்த்தீங்கன்னா மாநாட்டில் கலந்து கொள்ளும் நபர்கள் எந்தெந்த மாவட்டத்திலிருந்து வருவார்கள், ஆண்கள், பெண்கள், முதியவர்கள் மற்றும் குழந்தைகளுடைய விவரம் மற்றும் அவர்கள் வரும் வாகனங்களின் வகை மற்றும் எண்ணிக்கை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு கட்சியுடைய மாநாட்டு நடைபெறுது அப்படின்னா ஆளுங்கட்சியிலிருந்தும் ஆளுங்க வருவாங்க, எதிர்கட்சியிலிருந்தும் ஆளுங்க வருவாங்க. ஆனால் மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடியே யார் வருவாங்க, அவங்க எதில் வருவாங்க, எப்படி வருவாங்க அப்படின்றது அந்த கட்சிக்கே தெரியாது. இதை வந்து நீங்கள் முக்கியமாக எங்கள்கிட்ட தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொஸ்டினை வச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 11வது கொஸ்டினா மாநாட்டில் எத்தனை நபர்கள் கலந்து கொள்வார்கள், அதில் ஆண்கள், பெண்கள், முதியவர்கள் மற்றும் குழந்தைகளின் விவரம் முதற்கொண்டு கேட்டிருக்கிறாங்க. இந்த கொஸ்டின் வந்து நீங்கள் எந்த மாதிரியான ஒரு நிலையில இருக்குதுன்னு புரிஞ்சுக்கோங்க. 12வதா பார்த்தீங்கன்னா மாநாட்டிற்கு வரும் வாகனங்களை நிறுத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதா, அந்த இடத்தின் உரிமையாளரிடம் அனுமதி பெறப்பட்டுள்ளதா அப்படி சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அந்த இடத்துடைய அனுமதி பெறப்பட்டதுக்கு அப்புறம் தான் இவங்க வந்து எஸ்பி ஆஃபீஸில் போயிட்டு ஒரு நோட்டீஸை கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் அவங்க வந்து இதை ஒரு கொஸ்டினாக வச்சிருக்கிறாங்க. 13வதா பார்த்தீங்கன்னா அடிப்படை வசதிகளின் விவரம் மற்றும் வழங்கப்படும் குடி தண்ணீர் பாட்டில் வகையா அல்லது தண்ணீர் டேங்க் மூலமாகவா இப்படிலாம் கேட்டிருக்கிறாங்க. அடுத்து 14வதா பார்த்தீங்கன்னா மாநாட்டில் தீ விபத்து தவிர்க்கும் வகையில் பாதுகாப்பு செய்யப்பட்டுள்ளதா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. 15வதா பார்த்தீங்கன்னா மாநாட்டில் கலந்து கொள்ளும் பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியவர்களுக்கு செய்யப்பட்டுள்ள பாதுகாப்பு வசதிகள் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. 16வதா பார்த்தீங்கன்னா மாநாட்டிற்கு வரும் நபர்களுக்கு உணவுப் பொட்டலங்கள் மூலம் விநியோகிக்கப்பட உள்ளதா, மாநாடு அருகிலேயே சமையற்கூடம் மூலம் சமைத்து விநியோகிக்கப்பட உள்ளதா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அந்த கட்சியில பார்த்தீங்கன்னா வர்ற எல்லாருக்குமே நாங்கள் வந்து ஒருவேளை உணவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து முன்னெச்சரிக்கையா இது கூட்ட நெரிசல் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு எந்த மாதிரியான ஒரு வழிமுறைகளை மேற்கொள்றீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டினை கேட்டிருக்கிறாங்க. 17வதா பார்த்தீங்கன்னா மாநாட்டிற்கு பயன்படுத்தப்படும் மின்சாரம் எங்கிருந்து பெறப்படுகிறது, அதற்கான அனுமதி விவரம் கடிதம் அதை கேட்டிருக்கிறாங்க. 18வதா பார்த்தீங்கன்னா மாநாட்டில் கலந்து கொள்ள வரும் நபர்கள் உள்ளே மற்றும் வெளியே செல்லும் வழித்தடங்கள் எத்தனை அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. 19வதா பார்த்தீங்கன்னா கட்சியின் தலைவர் மற்றும் முக்கிய நபர்கள் விழா மேடைக்கு செல்லும் வழித்தடம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இது வந்து ஒரு முக்கியமான கொஸ்டின். ஏன்னா தலைவர்கள் வரும் பொழுது அவர்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த மாதிரியான கொஸ்டினை கேட்டிருக்கிறாங்க. 20வதா பார்த்தீங்கன்னா மருத்துவ வசதிகள் ஏற்பாடுகள் செய்யப்பட உள்ளதா, மருத்துவ குழு மற்றும் ஆம்புலன்ஸின் விவரங்கள் கேட்டிருக்கிறாங்க. 21வதா பார்த்தீங்கன்னா மாநாட்டிற்கு வரும் வாகனங்கள் நிறுத்தும் ஒவ்வொரு இடத்திற்கும் உள்ளே மற்றும் வெளியே செல்ல வழித்தடங்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இதுல பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு கேள்வியும் நியாயமானதா இருக்குது, ஒவ்வொரு கேள்வியும் ஒரு மாதிரியான சிந்திக்கத்தக்க கூடியதா இருக்குது. ஆனா மற்ற கட்சிகள் வந்து மாநாட்டுக்கு அனுமதி கேட்டாலே அனுமதி கொடுக்குற இந்த அரசாங்கம் vijay அவர்கள் மாநாடு போட போறாரு அப்படின்னு சொன்னோடனே பல நெருக்கடிகளை கொடுத்துட்டு வர வேலையில இந்த மாநாட்டை 23ஆம் தேதி நடத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு vijay அவர்கள் தரவுல ஒரு அறிக்கை ஏற்பாடு செய்யப்பட உள்ளதாக சொல்லப்படுறாங்க. இந்த 21 கொஸ்டினுக்குமே நாங்கள் ஆன்சர் பண்றோம், கூடிய சீக்கிரம் எங்களுக்கான மாநாட்டை நாங்கள் உரிமையை பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சொல்லியிருக்கிறாரு. பொறுத்திருந்து பார்ப்போம், அவங்க ஆயுதமான மதியை 23ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு விழுப்புரம் மாவட்டத்தில் நடைபெறுமா அப்படின்றத. நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க ஃப்ரெண்ட்ஸ்.